அலைக்கும் இவ பர காத்துஹு சீதனா மாது புனு ஜபல் ரதியல்லாஹு அனுஹூ அபுமூசல் அஷ்ஹரி ரதியல்லாஹு அனுஹூ அவர்கள் அறிவித்தார்கள் அல்லாஹ் லை தூதர் சல்லல்லாஹுலை இவர் செலமர்கள் மாது புனு ஜபல் ரதியல்லாஹு அன்ஹூ அவர்களையும் அபு மூசல் அஷ்ஹரி ஆகிய என்னையும் எமன் நாட்டிற்கு ஆளுநராக ஆட்சி நடத்துவதற்கு அனுப்பினார்கள் அப்போது எங்கள் இருவரிடமும் நீங்கள் இலேசானதையே மக்களுக்கு நற்செய்தியாக சொல்லுங்கள் வெறுப்பூட்டி விடாதீர்கள் ஒருவரோடு ஒருவர் இசைந்து பழகி அன்பு செலுத்தி கொள்ளுங்கள் ஒருவரோடு ஒருவர் கருத்து வேறுபட்டு பிணங்கி விடாதீர்கள் என்று அறிவுரை கூறினார்கள் இந்த செய்தி ஷாஹி உல் முஹாரியிலே மூன்று பூஜ்ஜியம் மூன்று எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் வசலம் அவர்கள் ஒரு கட்டத்திலே நீங்கள் ஜவல் ரதி அல்லாஹு அனுகூ அவர்களிடமும் குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ளுங்கள் என்று குறிப்பிட்டார்கள் அப்துல்லாஹிபின் அமர் ரதி அல்லாஹூ அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஷாஹிஹுல் முகாரியிலே மூன்று எட்டு பூஜ்ஜியம் ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது கல்விக்கு மிகச்சிறந்த முக்கியத்தை வழங்கிய அந்த பெருமை அவர்களுக்கு உண்டு வாழ்வின் மேன்மைக்கு கல்வி கட்டாயம் என்பதில் நமக்கெல்லாம் அபிப்பிராய இல்லை ஆனால் கல்வி என்பதன் அடிப்படை என்ன எங்கிருந்து துவங்க வேண்டும் என்பதில்தான் மிக பெரும்பான்மையோருக்கு விழிப்புணர்வு இல்லை அது சம்பந்தப்பட்ட தெளிவான வியாக்கியானமும் கிடைக்கவில்லை ரோமர்களுடைய நாகரீகமும் ஆளுமையும் அரோபிய எல்லைக்கு அப்பால் வல்லரசு சக்தியாக அவரது அச்சுறுத்தி கொண்டிருக்க பாலைவனத்தில் நாகரீகத்தின் வேறு பரிமாணத்தில் திகழ்ந்து கொண்டிருந்த அந்த மக்கள் பல்கலை கழகத்தில் சிறந்தவர்களாக உலக ஞானத்தில் மிக மேன்மையானவர்களாக உருவாகக்கூடிய ஒரு தருணத்தை ஜபல் ஜபல்வதாகும் அனுகுமா அவர்கள் மூலமாக இந்த வையகத்தில் பெறப்பட்டது என்பது ஒரு செய்தி அல்லாஹுலேய தூதர் சல்லல்லாஹ் செல்லும் அவர்கள் இந்த மாதுபன் ஜபல் ரதி அவர்களுக்கு எண்ணற்ற பொறுப்புகளை வழங்கினார்கள் அதில் ஒன்றுதான் அவர்கள் மூலமாக முகாதேபன் ஜபல் ரதியல்லாஹுவான்ஹு அவர்கள் மூலமாக குரான் என்கின்ற அந்த ஞான பெட்டகத்தினுடைய தன்மை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்துகின்ற வகையிலே ஒரு மிகச்சிறந்த ஒரு கட்டமைப்பை உருவாக்கினார்கள் குறைந்த கால வாழ்விகளை பெற்றுக்கொண்டாலும் மாதவன் ஜபல் ரதி அல்லாஹா அவர்கள் ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு துணை நிற்க வேண்டும் இதுபோன்று எண்ணற்ற காரியங்களை தன்னுடைய வாழ்க்கையிலே செய்து கொண்டு வந்தார்கள் அல்லாஹுடைய தூதரால் அனுப்பி வைக்கப்பட்டு அமானீதமாக ஒப்படைக்கப்பட்ட இந்த ஆட்சி பொறுப்பை திடமாக சிறப்பாக நியாயமாக அவர்கள் அந்த பகுதிகளே கொண்டு வந்தார்கள் என்பதோடு மாத்திரமல்லாமல் குறுகிய காலம் வாழ்ந்தாலும் அல்லாஹுவை அச்சப்படுவதிலேயும் மார்க்க ஞானங்களை வளர்த்து கொள்வதிலேயும் அந்த மார்க்க ஞானத்திற்காக வேண்டி அதை தேடி வருகின்றவர்களை அரவணைக்கக்கூடிய வகையிலேயும் சிறந்தவர்களாக செயல்பட்டார்கள் அதிகப்படியான ஹதீதுகளை அறிவிக்காவிட்டாலும் குறைந்த எண்ணிக்கையிலே ஹதீதுகளை அறிவித்தாலும் அவர்களால் அறிவிக்கப்பட்ட அந்த நபிமொழி பல வகையிலே மிகச்சிறந்த வழிகாட்டுதலை இந்த சமுதாயத்திற்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே இல்லை எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா செய்திதுனா மாதுபலி ஜபன் நதியாகு அணுகு அவர்களுடைய வாழ்க்கையினுடைய உண்மைத்தன்மையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பையும் படிப்பனையையும் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும்